ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக வளமான வாழ்வு என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். நம்ம சங்கீதம் அறுபத்தி ஆறு பனிரெண்டுல வாசிக்கிறோம். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டீர். இந்த வேத வசனத்தின்படி நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்துல இயேசுவுக்காக ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய எல்லா சாபத்தையும் எல்லா கஷ்டத்தையும் எல்லா தரித்திரத்தையும் அவர் சிலுவையின் மேலே சுமந்தார். அந்த படி வேத வசனத்தின்படி இந்த வேளையிலையும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யா வேதத்தில் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்காக என்ன செஞ்சாங்க? ஆண்டவருடைய வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டபடினாலே இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்துல ஜனங்கள் ஆசீர்வாதமாக செழிப்பாக எல்லாவற்றிலும் எல்லா நாடுகளை விட அது வந்து ஒரு செழிப்பான நாடாக இருக்குது. அதுபோல் இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான வாழ்க்கை வாழும்படியாக தேவன் விரும்புகிறார். அந்த விருப்பத்துக்கு ஏற்பபடி நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய அவர் இரத்தத்தினால மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அந்த வார்த்தையின்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க என்ன செய்ய அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால நம்ம இந்த உலகத்தில் இயேசுவின் நாமத்தினால நம்ம ஆசீர்வாதமாக செழிப்பாக சுகமாய் வாழ்வது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அதுபோல் வேத வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்னு சொல்லி வேதத்தில் நம்ம வாசித்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுறோம். ஆனால் அந்த வார்த்தையில் வந்து அதிகமான அர்த்தம் இருக்குது. தேவனுடைய வார்த்தை வந்து சும்மா கிடையாது. ஃபஸ்ட்டு பிளேஸ், ஃபஸ்ட்டு முதலிடம் ஆண்டவருக்கு கொடுக்கும்போது ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறாரு? சகல காரியத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதான் சொல்லியிருக்கு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள் அப்பொழுது அப்படின்னு பார்க்குறோம். அப்பொழுதுனா எப்போது? நம்ம ஆண்டவரை இப்போ முதலிடம் கொடுக்கும்போது ஆராதனையினாலும் முதலிடம் கொடுக்கணும். ஆண்டவருடைய கர்த்தருக்கு கொடுக்கிற காரியம்னாலும் நம்ம முதலிடம் கொடுக்கணும். ஆண்டவர் வேத வசனத்தின்படி ஆண்டவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது இப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்ம சகல காரியங்களையும் அவர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். இப்படியா வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு வந்து அதிகமான கிருபைகளை கொடுக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் உலக பிரகாரமான பெற்றோரே பாருங்க, பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக எவ்வளவோ பிரயாசப்படுறாங்க. பிரயாசப்பட்டு பிளான் பண்ணி நல்ல முறையில் இந்த குழந்தை பிறந்த உடனே இதை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல பிள்ளைகளுக்கு நம்ம வீடு வாசல் செய் கட்டி வைக்கணும், நல்ல குடும்பமாய் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமான பெற்றோரே பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக பிரயாசப்படுறாங்க. அதுபோல் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக ஆண்டவர் வந்து எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். வேதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் சமூகத்தில் வந்து பாருங்கள், அவர் ஊழியம் செய்த நாட்களில் எல்லா ஜனங்களும் மலையில் கூடி இருந்தாங்க. மூன்று நாளாக தேவனுடைய வார்த்தையை கேட்டாங்க. அவங்கள வெறுமையாக போக விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு சொன்ன பொழுது ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஒரு சிறு பையன் வந்து என்ன செஞ்சான், கொடுத்தான். அவன் கொடுத்தபடினால பாருங்க, பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் போஷிக்கப்பட்டார்கள். மீதியான கூட எடுக்கப்பட்டது. அது என்னன்னு சொன்னால் ஆண்டுடைய வார்த்தையின்படியே. அந்த வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய முடியும், ஆசீர்வாதமாய் நிறைவாய் செழிப்பாய் நாம் வாழ முடியும் என்று வேதத்திலிருந்து நாம் பார்க்குறோம். வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசிக்கும் பொழுது, இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்னு பார்க்குறோம். நம்ம அப்பா வந்து நமக்கு என்னது தேவை என்பது அவர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாக நமக்கு நன்மையான காரியங்களை இந்த உலகத்தில் நல்வாழ்வு வாழ்வதற்கு தேவையான சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார். இன்றைக்கு நம்மோடு அவர் இருக்கிறார். நம்மோடு இருக்கிறபடினால நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு அதை தான் அதில் வாசிக்கிறோம். இந்த காட்டு புல்லுக்கு தேவன் உடுத்து வைப்பது எவ்வளவு நிச்சயமோ நமக்கு உடுத்தி வைப்பது அதிக நிச்சயம். வேதத்தில் வாசிக்கிறோம், இந்த காட்டு புல்லுக்கே ஆண்டவர் உடுத்தி வச்சா அவருடைய பிள்ளைக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் வேதத்தில் வாசிக்கும் போது லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தில் இளைய குமாரனை பற்றி நம்ம பார்க்குறோம். இளைய குமாரன் வந்து வீட்டில் இருந்து எல்லா சொத்துக்களையும் வாங்கிட்டு போய் அவன் எல்லாவற்றையும் செலவழித்து திரும்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் அவன் என்ன செய்ய, பன்றி மேய்த்து கொண்டிருந்தான். அந்த பன்றி மேய்க்கிற தவிடுனால தன்னுடைய பசியை தீர்ப்பதற்காக அவன் அதை கூட சாப்பிட போனான், பன்றியின் தவிட்டை கூட. ஆனால் ஒரு நாள் ஆண்டு அவனுக்கு புத்தி தெளிந்தது. புத்தி தெளிந்தபடினால அவன் சொன்னான், எங்கள் வீட்டில், எங்கள் அப்பா வீட்டில் என்ன செய்ய, வேலைக்காரர்கள் கூட திருப்தியான சாப்பாடு உண்டு, நான் ஏன் கஷ்டப்படணும், நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போவேன், போகும்போது அப்பா வீட்டில் போய் நான் என்ன செய்வேன், ஒரு வேலைக்காரனவாது என்னை வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி நான் கேட்பேன்னு சொல்லி அவன் புறப்பட்டு போகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அப்பா வீட்டுக்கு போகும்போது அவனுக்கு நல்ல உபசரணைகள். அப்பா மனசார அவனை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் அல்ல, அவனுக்கு நல்ல வஸ்திரங்களை உடுத்தி, நல்ல மோதிரத்தை போட்டு, நல்ல கன்று குட்டி அடித்து, நல்ல சாப்பாடு விருந்து வைத்து அவங்க அப்பா நேசித்தார். அதுபோல் இன்றைக்கும் நம்ம ஏசப்பா நல்ல அப்பாவாக இருக்கிறார். நம்மை உண்மையாக நேசிக்கிறார், உண்மையாய் விசாரிக்கிறார். நம்மேல் அவர் கரிசனை உள்ள அப்பா, நம்மேல் அவர் நினைவாக இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் நம்மளை யார் நினைக்கிறா, நம்மளை யார் நம்மளை விசாரிப்பார் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உன் கவலையெல்லாம் என் மேலே வச்சிரு, நான் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறேன் என்று வேதத்தில் பார்க்குறோம். வேத வசனத்தில் பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய குறைவெல்லாம் நிறைவாக்குறவர். பிலிப்பியர் நாலு பத்தொம்போதில் வாசிக்கிறோம். இந்த மாதிரி என்ன செய்யணும், என் தேவன் தமது ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று பார்க்கிறோம். அவருடைய ஐஸ்வர்யம் எடுக்க எடுக்க குறையாத ஐஸ்வர்யம், செலவழித்து தீர்க்க முடியாத ஐஸ்வர்யம், கணக்கிடப்பட முடியாத ஐஸ்வர்யம். அவருடைய ஐஸ்வர்யத்தை யாரும் கணக்கிட முடியாது. ஆண்டவர் எல்லாம் என்னுடையது என்றார். விலையேறப்பட்டது பொண்ணு என்னுடையது, வெள்ளி என்னுடையது, எல்லா விலையேறப்பட்ட எல்லா காரியங்களும் இந்த பூமியும் அந்த நிறைவும் கர்த்தருடையது என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருக்காக வாழும்போது நிச்சயமாய் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்ம குறைவை நிறைவாக்குவார். அதில் பிலிப்பியர் நாலில் பதினேழு பதினெட்டுல வாசிக்கும் பொழுது இப்படியாய் வாசிக்கிறோம். உபகாரத்தை நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படிக்கு நான் என்ன செய்கிறேன், அந்த ப-, ப-, பலன் பெருகும்படி விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். அப்ப நம்ம வந்து ஊழியக்காரங்க வந்து கர்த்தருக்கு கொடுக்கணும்னு சொன்னப்போ என்ன செய்றாங்க, அவங்க தேவைக்காக கேட்குறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க விசுவாசிகள். அப்படி இல்லை, எங்க தேவைக்காக நாங்க கேட்கறது இல்லை, உங்க எங்க உபகாரத்துக்காக எங்க நன்மைக்காக நாங்க கேட்கல, உங்களுக்கு கணக்கு பெருகும்படி உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது யாரெல்லாம் கர்த்தருக்காக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பலன் பெருகும்படி நான் என்ன செய்றேன், விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஊழியக்காரங்க ஏன் அதை பிரசங்கம் பண்றாங்க? கர்த்தருக்காக கொடுக்கும்போது விதைக்கும் பொழுதுதான் நம்ம அறுவடைக்க அறுவடை அறுக்க முடியும். நிச்சயமா நமக்கு அது பலன் பெருகும் கணக்குக்கு. பவுல் அதை அழகா தெளிவா எழுதி வைத்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்காக நாம் கிரியை நடப்பிக்கும் பொழுது நம்ம அப்பாவுடைய ஊழியத்துக்காக, அப்பாவுடைய நல்ல காரியங்களுக்காக நம்ம செயல்படும் பொழுது, தேவனுடைய ராஜ்யத்தின் வேலைக்காக செயல்படும் பொழுது நிச்சயமாய் நம்ம கணக்குக்கு என்ன செய்யும், பலன் பெருகும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். சங்கீதத்துல வாசிக்கும் பொழுது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு. அவர் ஏ அப்பா வந்து நல்ல மேய்ப்பராக இருக்கார். நல்ல மேய்ப்பராக இருக்கும் பொழுது அந்த ஆடுகளுக்கு ஒரு நாளும் குறை வராது. சரியில்லாத மேய்ப்பராக இருந்தால் அது சரியாக போஷிக்கப்பட முடியாது. இன்றைக்கு நம்ம அப்பா நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். நமக்கு நல்ல புல்லுள்ள இடங்கள் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அது மாத்திரமல்ல, நம்ம வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பின் தொடரும்னு சொல்றார். நம்ம வாழ்நாளெல்லாம் பாத்திரம் நிரம்பி வழியணும்னு சொல்றார். அந்த சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது நம்ம அப்பா நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் செய்ய வேதத்துல வாசிக்கிறோம். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது, பூமியையோ மனுப்புத்தருக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அப்பா இந்த உலகத்துல நம்ம பூமியை வீடை சுதந்திரிக்கணும், இடங்களை சுதந்திரிக்கணும். அதான் தேவனுடைய சித்தமாக இருக்குது. நம்மை குறித்து தேவனுடைய நோக்கம் என்னன்னா வேதத்துல வாசிக்கிறோம். நூற்றி பதினஞ்சாம் சங்கீதம் பதினாறுல இப்படியாய் வாசிக்கிறோம். இப்போ வானம் கர்த்தருடையது, பூமியோ மனுப்புத்தருக்கு கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அதுபோல் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கபடினால நாம் விசுவாசத்துல நம்ம அப்பா மேல நம்பிக்கையோடு நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த பூமியில எல்லாம் அவருடையது, அவருடையது எல்லாம் நம்முடையது. நாம் விசுவாசத்தினால நாம் என்ன செய்யணும்? பைபிளில் போட்டிருக்கு, விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் போட்டிருக்கு. பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி எட்டுல பதினொன்னுலேருந்து வாசிக்கும் பொழுது பார்க்குறோம். யாக்கோபு தாய் தகப்பனை விட்டு அவன் என்ன செய்யறான், தூர தேசத்துக்கு போகிறான். ஏன்னா அண்ணனுடைய சொத்தை ஏமாத்தினபடினால அவன் வாழ்க்கையில அவன் அந்த இடத்துல இருக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை உண்டாகிறபடினாலே மாமா வீட்டுக்கு போக சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க பெற்றோர். அப்படி போகும்போது இருட்டிடுது. அவன் படுத்திருக்கான், ஒரு கல்லை தலைக்கு வச்சு படுத்திருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு சொப்பனம் காண்றான். அந்த சொப்பனத்துல ஒரு ஏணி இருக்கு. அந்த ஏணியில தேவதூதர்கள் இறங்குவதையும் ஏறுவதையும் அவன் கண்கள்ல பார்க்கிறான். அப்ப அந்த ஏணிக்கு மேல தேவன் நின்றார் என்று பதிமூணாம் வசனத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்தரத்துல தனிமையா இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து அவனுக்கு தரிசனமாகி என்ன செஞ்சாரு, இந்த பூமியை, நீ படுத்திருக்கிற இந்த பூமியை உனக்கு சுதந்திரமாய் நான் கொடுப்பேன்னு சொன்னார். உனக்கு மாத்திரமல்ல, உன் சந்ததிக்கும் நான் என்ன செய்வேன், கொடுப்பேன்னு சொன்னார். அதே போல ஆண்டவர் அவங்களுக்கு என்ன செஞ்சார், அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதுபோல இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலும் ரோமர்ல வாசிக்கிறோம், பிள்ளைகள் ஆனா சுதந்திரமே. நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம், அவர் நம்முடைய அப்பாவா இருக்கிறார். அதனால் சுதந்திரிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. சுதந்திரம் நமக்கு ஆண்டவர் சொந்தமாய் கொடுத்திருக்கிறார். விசுவாசத்தோடு நம்ம கிரியை நடப்பிக்கணும். ஒரு இடத்த வாங்கணுமா, அது என்ன செய்யணும்? விசுவாசத்தோடு செயல்படும் பொழுது நிச்சயமாய் நாம் சுதந்திரிக்க முடியும். வேதத்துல வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் சொன்னார், கால் மிதிக்கிற எவ்விடத்தையும் உனக்கு கொடுத்தேன்னு சொன்னார். அதுபோல ஆபிரகாமும் என்ன செஞ்சான்? அந்த இடங்களெல்லாம் வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு நாள் எந்த மட்டும் நடக்க முடியுமோ நடந்து திரி, அவையெல்லாம் உமக்கு சொந்தமாகும் சொன்னார். அதுபோல யோசுவாவுக்கு சொல்றார். யோசுவா ஒன்று மூணுல சொல்லும் பொழுது, நான் மோசேக்கு சொன்னபடியே உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் கொடுத்தேன், இது என்னுடையது என்று உரிமை பாராட்ட வேண்டும். அப்ப மோசேக்கு வந்து மோசேக்கு சொன்னபடியே யோசுவாவுக்கும் சொன்னார், நீங்க கால் மிதிக்கிற எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க இந்த ஊ இந்த தேசத்துல, பூலோகத்துல, பரலோகத்துல உள்ள எல்லா நன்மைகளையும் இந்த பூலோகத்துல நமக்கு என்ன செய்யும்? சுதந்திரிக்கணும். இந்த உலகத்துல நம்ம கிறிஸ்துவுக்காக ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழணும். நம்ம அப்பா நம்ம கூட இருக்கிறார், நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதான் தாவீது சொல்றார், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் ஒரு காரியமும் செய்ய முடியும். ஆனால் தேவன் நமக்காக கல்வாரி சிலுவையின் மூலமா எத்தனையோ நன்மைகளை ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதுபோல இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நம்முடைய அப்பாவா இருக்கிறார். அப்பா வந்து அப்பாட்ட வந்து நம்ம கெஞ்சுவோம், மன்றாடுவோம், அப்படி இல்லை. அப்பாட்ட உரிமை பாராட்டி விசுவாசித்து நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசிப்போம். நிச்சயமாய் நாம் அநேக நன் வளமான வாழ்வு வாழ, செழிப்பான வாழ்வு வாழ தேவன் விரும்புகிறார். அவர் விருப்பத்துக்கு ஏற்ப நாம் வாழுவோம். தேவனுடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும். கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர்.